இருங்க. டேய் பேசுடா.
அவையில் உள்ள விவசாய பெருமக்கள் மற்றும் அனைத்து அலுவலருக்கும் ஒரு முக்கியமான வருத்தமான செய்தியை சொல்கிறேன். இந்த கூட்டத்தை வந்து நாங்கள் வெளிநடப்பு பண்ணுறதா ஒரு இதாக இருக்கேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, மேடத்துக்கிட்டே நான் சொல்லிட்டேன், அந்த ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு இடம் ஒதுக்கி கொடுங்க மேடம்னு. இது ஒரு ரெவன்யூவில் வந்து ஒதுக்கி தர முடியாத விஷயங்களா? நான் உங்கள்கிட்ட பல தடவை சொல்லிட்டேன் மேடம், பொது விஷயம் தான் பேசணுங்கிறீங்க. இது மகேந்திரனுக்கு ஒரே ஆளுக்கு உள்ள விஷயங்களா? அனைத்து விவசாயிகளும் பயனடையக்கூடிய விஷயம். ஏன்னா இப்போ கடலுக்குலாம் ஐம்பது ரூபாய்க்கு கூட போக மாட்டேங்குது மேடம். எவ்வளோ கஷ்டப்படுறாங்க விவசாயி. இதை போய் இடத்த போய் தாசார் போய் என்ன பண்ணிருக்காரு, நார்த்தாமலையில் போய் பார்த்துருக்காரு மேடம். குன்னண்டாகோவில் பிளாக் எங்கே இருக்குது, நார்த்தாமலையில் கொண்டு இடம் பார்த்தா கீரனூரை தாண்டி நாங்கள் டிராஃபிக் ஆகும்னு சொல்லி தான் நான் குன்னண்டாகோவிலோ இல்லை ஒடுகம்பட்டியோ கீரனூரோ பக்கத்தில் எவ்வளோ புறம்போக்கு இடம் இருக்குது, சர்வே நம்பர் முதற்கொண்டு நான் சொன்னேன் மேடம். ஏன் இதில் வந்து டிஆர்ஓ சாரும் நான் ஃபோன் பண்ணி சார்கிட்ட கேட்டிருக்கேன். இந்த மாதம் தான் நான் ஃபோன் அடிக்கல, வருத்தத்தில் நான் ஃபோன் அடிக்கல. இதற்கு மேலே ஒரு விவசாயி என்கிற முறையில் நாங்கள் என்ன மா எப்படி மேடம் நாங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கிறோம், நீங்களே சொல்லுங்கள் மேடம். அரை மணி நேரத்தில் வந்து இடம் ஒதுக்கி கொடுத்துடலாம் மேடம். ஏன் அதுக்கான நடவடிக்கை நீங்களே அதில் ஒரு நடவடிக்கை எடுக்கல? முகாம் போடுறீங்க மேடம், உங்களே தேடி உங்களும் முகாம் போட்டிருந்தீங்க. அதில் உண்மையிலே இந்த ஒரு இடத்த பார்த்து செஞ்சுருக்கலாம், நல்லா தான் இருந்திருக்கும். நூற்றுக்கணக்கான, சாரி நூற்றுக்கணக்கான இல்லை, குணண்டாகோவில் பகுதியில் லட்சக்கணக்கான விவசாயிகள் இருக்காங்க. நமது வேளாண்மை இணை இயக்குநர் அந்த குணண்டாகோவில் பகுதியில் வேலை பார்த்துட்டு வந்தவங்க தான் உதவி இயக்குனராக. அந்த இதோட இது ஏ டு இசட்டே அவங்களுக்கு தெரியும். ஏன் அந்த நடவடிக்கை எடுக்கலை? நான் மட்டும் இல்லை மேடம், இங்கே இருக்க சுற்றுவட்டார எங்கள் பகுதியை சேர்ந்த விவசாயிகள் இதற்கான பதிலாக கேட்டுட்டு இருக்காங்க, ஆர்வமாக எதிர்பார்த்துருக்காங்க மேடம். இப்போ வச்சு நீங்கள் இடம் ஒதுக்கி கொடுப்பீங்களா? கொடுத்தா மேடம் அடுத்து அவங்க மார்க்கெட்டிங்ல இருந்து கட்டணம் இது ஆரம்பிக்க முடியும் மேடம்.
கரூர் வட்டத்துல இருந்து இடம் மாத்தாங்க.
டிஆர்ஓ பதில் சொல்றாரு, அடுத்த கோரிக்கை சொல்லுங்க. இல்ல சார், agri அது பதில் சொல்லுவாங்க, நீங்க அடுத்த கோரிக்கை சொல்லுங்க.
இல்லை இடத்த போய் நார்த்தாமலையில் போய் பார்த்துருக்காங்க. அதாவது
அதான் அடுத்த கோரிக்கை சொல்லுங்க, அவர் பதில் சொல்லுவார்.
அடுத்து நமது வேளாண்மை இணை இயக்குனர் மேடத்துக்கு தான் குன்னண்டாகோவில் வேளாண்மை அலுவலகத்தில் வந்து ஜிப்சம் மூட்டை அடுக்கி வச்சிருக்காங்க. ஒரு நானூறு மூட்டைக்கு இருக்காங்க. அது வந்து முழு மானியத்தில் தரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேளாண்மை உதவி இயக்குநர்கிட்ட கேட்டாச்சு. அவர் இன்ன வரைக்கும் ஒரு மாதம் ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் பதில் சொல்லலை. எப்போ தர்றது மேடம்? கொடுத்தா விவசாயிகளுக்கு யாருக்கோ பத்து விவசாயி கொடுக்கணும்ல மேடம். ஒன்றும் தகவல் பலகையில எழுதி போடணும், இது மாதிரி முழு மானியத்தில் வந்திருக்கு ஜிப்சம் மூட்டை, ஒரு ஏக்கருக்கு பத்து மூட்டைன்னு சொல்கிறாங்க மேடம். அது எப்படி மேடம் தெரியும் விவசாயிக்கு? இல்லை நீங்கள் பல தடவை ஆய்வுக்கு வரீங்க மேடம். நீங்கள் தஞ்சாவூர்ல வந்துட்டு பல தடவை நேரில் குணண்டாகோவிலுக்கும் கந்தரகோட்டைக்கும் ஆய்வுக்கு வரீங்கன்னு அங்கே உள்ள ஆஃபீஸரே சொல்கிறாங்க மேடம். ஆனால் விவசாயிக்கு அங்கே வந்து இருக்க மூட்டை தெரியலை, முழு மானியத்தில் வந்திருக்கு எங்களுக்கு தெரியலைன்னு சொல்கிறாங்க மேடம். இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டியது வேளாண்மை இணை இயக்குனர் மேலே தான். நீ என்ன ஆய்வுக்கு போனீங்கன்னா எதுக்குப்பா இருக்கு, ஒன்றும் தகவல் பலகையில் எழுதி போடுங்க மேடம். யாரோ பத்து பேர் வாங்கிட்டு போட்டோம். சித்திரப்பட்டத்தில் பகுதியில் வையாசிபுரத்தில் கடலை கடல் பருப்பு எல்லாரும் போடுறாங்க மேடம். கிள்ளனூர், அண்டகுளம் எல்லா பகுதியிலும் போட்டுருக்காங்க மேடம்.
அடுத்து நமது மாவட்ட ஆட்சியர் தான். இந்த மாதம் என்னன்னு தெரியல, எல்லாமே இல்லை இல்லை நடக்கல நடக்கலன்னு தான் வருது. யாராச்சும் ஒரு விஷயத்தையாச்சும் நன்றி சொல்லணும்னு பார்க்குறேன், நன்றி சொல்கிற விஷயமே நடக்கலன்னு நினைக்கிறேன். வடகிழக்கு பருவமழை நஷ்டஈடுன்னு சொன்னீங்க மேடம். எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கந்தரகோட்டையில் பஸ் ஸ்டாண்டில் ஒரு ஆஃபீஸருக்கும் விவசாயிக்கும் சண்டை நடக்குது. வடகிழக்கு பருவமழைன்னு சொல்லி எங்கள்கிட்ட பட்டா சிட்டா அடங்கல் பாஸ்புக் முதல் கொண்டு வாங்கினீங்க, ஏன் இன்ன வரைக்கும் தரல, பணம் வரல? மத்திய குழு வந்து ஆய்வு செஞ்சுட்டு போயிருச்சு. அண்ணன் பவுன்ராஜ் அண்ணன் கூட சொன்னார்.